எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் புதன்கிழமை, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், தசமி திதி தேய்பிறை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி திதி. இன்றைய யோகம் சித்த நாமயோகம் ஒன்பது மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு சாத்திய நாமயோகம். மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை கரசை கரணம், பின்பு வனிசை. இன்றைய நட்சத்திரம் பூசம் ஆயில்யம். இந்த சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன் சூரியன், துலாத்தில் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? நம்ம வழக்கமா நம்ம நட்சத்திர வரிசையில வந்து பாத்தீங்கன்னா பொருள் சேர்க்கும் நட்சத்திரம் அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துக்கு பொருள் சேரும் நட்சத்திரம் அஸ்தம், புரியுதுங்களா? அஸ்த நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு புதிய நகை, ஆடை, ஆபரணம் அல்லது சேமிப்பு சேர்க்க உகந்த நாள் பூசத்திற்கு. இவங்க வந்து ஆரஞ்சு பழங்களை ஒரு பத்தோ அல்லது பதினைந்தோ வாங்கணும் எண்ணிக்கையில வாங்கி கொண்டு போய் ஒரு ஆலயத்துல கொடுத்து நிவேதி மணி கொடுக்க சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க. திரும்ப உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை கனி வாங்கிட்டு மீதி இறைவனுக்கே சமர்ப்பிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக மாறும். நீங்க சாப்பிடணும் அல்லது தானமாக கொடுக்கணும். அதை இறைவனுக்கே கொடுக்கும்போது அது அவருக்கு சேரணும் இல்லையா? இந்த மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை இந்த நட்சத்திரத்தை பூச நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். ராசி பலன்களுக்கு போலாமா? மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, கிரகங்கள் சிறப்பான ஒரு முன்னெடுப்பை கொண்டிருக்கின்றன. நீங்கள் இன்று செய்யும் அத்தனை விதமான வேலையிலும் உயர்வை நோக்கி உங்களை இட்டு செல்லும். வாழ்த்துக்கள். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டில் நீங்கள் செய்கின்ற அத்தனை காரியங்களும் ஜெயம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், வெற்றி உண்டாகும். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள், கொண்டாட்டங்கள் உண்டு. நிறைய நிறைய புதிய புதிய விஷயங்கள்ல சேர்க்கை தன்மை உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை மிகவும் பிரசித்திதரமா இருக்குது. இந்த நாள்ல வந்து ஒரு சிறப்பான அமைப்பு உங்களுக்கு காத்திருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடக ராசி அன்பர்களே, ராசிக்குள் சந்திரன், போட்டி பந்தயங்கள் நடைபெற்று அதில் வெற்றி பெற்று மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. நிறைய கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் தீரும். பணம் பொருளாதாரம் சேரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான நாள், ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பு இருந்த போதிலும் ரெண்டு விஷயம் கவனமா இருக்கும். தன்னிலை மாறாம இருந்தீங்கன்னா போதும், சிம்மம் எப்போதுமே வெற்றி பெறும். வீடு, தாய் தந்தை உறவு முறைகளில் கவனமா இருக்கிறதும் சிறப்பை தரும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பு. ஏனோதானன்ற அமைப்பெல்லாம் மாறி ஒரு சுகமான அமைப்பு வந்து நிற்குது. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் வரவுகள் இன்று உண்டு, மகிழ்ச்சிகள் உண்டு. முன்பு செய்த பணிக்கான ஒரு கூலி அல்லது ஒரு அங்கீகாரம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். முயற்சிகள் மேற்கொள்வதற்கும் முயற்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இந்த நாளில் அமோகமாக காத்திருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் எடுக்கின்ற அத்தனை முயற்சியும் வெற்றி பெறும். வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் சந்திராஷ்டமம் இருந்த போதிலும் குருவின் பார்வை உள்ளதால் சில விஷயங்களை வந்து நீங்க வெற்றி தான் பெறுவீங்க. மன உளைச்சல் அவ்வளோவா இருக்காது. Tensions free. இந்த நாள் உங்களுக்கு ஒரு உயர்வான எண்ணங்கள், மகிழ்ச்சிகள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு உங்களிடம் இருக்கிறது. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து செய்கின்ற முயற்சிகளில் சற்று தாமதம், தடை, ஒரு தோய்வு, ஆஹ் மனநிலையில் மாற்றங்கள் பெரிய அளவில் ஏற்படலை, குழப்பமாகவே தான் இருக்குது. இந்த நாளை கொஞ்சம் கவனமா இருங்க. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு லாபகரமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், அத்துணை மகிழ்ச்சியும் உங்களுக்கு நடக்கின்ற நாள். அதாவது நீங்க செய்யறது வேலையில அவ்வளோ பர்ஃபெக்ஷன் உண்டு. இனி வரும் காலங்கள்ல கும்பம் வந்து பேர் சொல்கின்ற அளவு வளர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கேற்ற முன்னேற்பாடுகள் நடக்கின்ற ஒரு நல்ல நாள் இன்று. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள், கேளிக்கை கொண்டாட்டங்கள், மகிழ்ச்சி அத்தனையும் நிறைவாகவே இருக்கின்றன. கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் இன்னும் சிறப்பு. நம்ம சாதாரணமா ரொம்ப எஃபெக்ட் போட்டு படிச்சும் ஜெயிக்கலாம், ஆனா இன்னைக்கு சாதாரணமா ஜெயிக்கணுன்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒரு மோட்டிவேஷன்ஸ் கிடைக்கும், நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும், மகிழ்ச்சிகள் கிடைக்கின்ற அமைப்பு இந்த நாளில் உங்களிடம் இருக்கிறது. வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.